ஐயா ஐயா ராமதாஸையும் சின்னையாவையும் அந்த அரசியல்ல இருந்து எடுக்கணும். அவர் வந்து கட்சி தலைவரா இருக்கலாம், அவர் இந்திய அளவுல உலக அளவுல கட்சி தலைவரா வேணா இருந்துட்டு போகலாம். ஆனா வன்னியர் சங்கத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதுக்கு ஒரு தலைவரா இருக்க அவருக்கு எந்த தகுதியுமே இல்லை.
இருபத்தி ஒரு குடும்பத்தை சுட்டு கொண்ட அந்த கட்சியோடய கூட்டணி வச்சிருக்காங்க, அது துரோகமா இருக்காதா? இதுக்கு முன்னாடி இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த இவங்க எப்படி துரோகி கட்சி ஆயிடுவாங்க?
ஐயா சின்னையா ஒட்டுமொத்தமா வன்னியர் சங்கத்தை அழிச்சிட்டு தான் அவர் முன்னேறி வந்தாரு. அவர் யாரையுமே நல்லா வாழ வச்சு வந்தாருன்ற இது ஒரு வரலாறே கிடையாது.
அன்புமணி அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நம்ம கட்சியை மேலும் மேலும் நடத்தணும்னா நம்மளுக்கு நிதி பத்தல, அதனால தான் கூட்டணி வச்சிருக்கோம். அப்ப காசுக்காக தான் கூட்டணி வச்சிருக்கோன்றது நீங்க ஒத்துக்கிறீங்க. தனியா வந்து என்னால் நிக்க முடியாது அப்படின்னா உங்களோட கொள்கை கோட்பாடெல்லாம் என்னாச்சு?
இருக்க மற்ற தலைவர்களையும் இதே சொல்லி கொடுத்து ஓட்டு அரசியல் பண்றதும் பொட்டி வாங்குறதுக்கும் இதே சொல்லி கொடுத்து மற்ற அரசியல்வாதிகளும் வீணாக்கிடுவாரு. அவர் அவர் வளர்ந்தாருன்னா எங்க அப்பா வளர்ந்துட்டாருன்னா இவர் பையன் வளராம போயிடுவானோ போயிடுவாரோ அப்படின்ற ஒரு ஏக்கம் அவர் மனசுல இருந்துட்டு இருந்துச்சு. அதனால அவர் எப்படியாவது திட்டம் போட்டு கொலை செய்யணும்னு இருந்து கொலை செய்யணும்னு இருந்தாரு. அதுக்கேத்த மாதிரி எங்க அப்பாவுக்கு உடல்நல சரியில்லாத காரணத்தை யூஸ் பண்ணி மருத்துவ கொலை செஞ்சுட்டாரு.
இவர் எத்தனை வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்காரு இடஒதுக்கீடுக்காக? சரி, இவர் தான் அழுத்தம் கொடுத்து, திரு ஐயா அவர்கள் தான் அழுத்தம் கொடுத்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா இருபத்தி ஒரு பேரோட குடும்பத்துக்கு என்னதான் ஆச்சு? அந்த குடும்பத்துக்கு என்ன பலன் கிடைச்சது? வெறும் நினைவு தூண் வச்சுட்டா அந்த குடும்பம் வந்து மேம்பட்டுருமா?
அவர் நினைச்சிருந்தா அவர் எப்பயோ கூட்டு போய் அவர் சிங்கப்பூர்ல கூட்டு போய் வைத்தியம் பார்த்திருக்க முடியும். அதை அவர் செய்ய செய்யல. ஏன்னா அவர் எப்படியாவது செத்து போனா இவங்க பையன் வளருவாங்க அப்படின்னு ஒரு நோக்கத்துல எங்க அப்பாவை கொன்னுட்டாங்க.
இந்த எலெக்ஷன்ல நாங்க என்ன பண்ண போறோம்னா, இருபத்தி மூணு தொகுதியில பாமக போட்டி விடுற எல்லா இடத்துலயுமே சரி, கூட எடப்பாடியை சேர்த்து இருபத்தி நாலு தொகுதியில வீடு வீடா கிராம கிராமமா போய் எல்லாருக்குமே நாங்க இவங்களை இவங்களை பத்தின கருத்து, இவங்களை பத்தின உண்மையை எல்லாருக்குமே சொல்லி அவங்க முகத்தெரிய கிழிக்க போறோம்.
அவங்க குடும்பம் வளரணும், அவங்க வளரணும், அவ்வளவுதான். அதனால யார் என்ன ஆனாலும் அவருக்கு எந்த கவலையுமே இல்லை. நம்ம ஐயா சின்னையா நம்மளுக்கான ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஏமாந்து இன்னும் சுத்திட்டு இருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரோட முகத்தர கிழிய போதா என்னன்றது.